அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. காலையிலும் ஆறு மணிக்கு சம்பா எழுந்தாள். இரவு இரண்டு மணி வரையிலும் சுரேகா வீட்டில் வம்பளந்து கொண்டிருந்தார்கள். சம்பாவும் இருந்தாள். எதற்காகத்தான் ஜனங்கள் நேரம் போவது தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்களோ? குளியலறையிலிருந்து ஜோன் கார்ட்டர் தலையை நீட்டி பார்த்தார். இன்று உன் உத்தியோகத்திற்கு முதல் நாள், சீக்கிரம் கிளம்பு என்று நினைவூட்டினார். சம்பா சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு பஸ்ஸில் உட்கார்ந்தாள். செயின்ட் ஜான்ஸ் வுட் வந்து சேர்ந்தாள். பில் கிரேகின் குடியிருப்புக்கு வந்து அறிவிப்பு மணியை அழுத்தினாள். கமின், உள்ளே இருந்து குரல் வந்தது. தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு உள்ளே நுழைந்தாள். அறையில் கும்மட்டிக்கு எதிரில் ஒரு அல்சேசியன் நாய் குளிர் காய்ந்து கொண்டிருந்தது. பில் கிரேக் சோஃபாவில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தார். சம்பாவை பார்த்ததும், ஹலோ my dear, என்ன சாப்பிடுகிறாய் என்று கேட்டார். ஒன்றும் வேண்டாம், நன்றி என்று கூறிவிட்டு சம்பா உட்கார்ந்தாள். ப்ரூஃப் திருத்த தெரியுமா? பதிலுக்கு காத்திராமல் ஒரு கட்டு ப்ரூஃபை பில் கிரேக் சம்பாவிடம் போட்டுவிட்டு சமையலறைக்குச் சென்றார். அவர் மனைவி சாந்தா காஷ்மீர் சில்க் புடவை, கருப்பு கார்டிகன் அணிந்து மாடிப்படியிலிருந்து இறங்கி வந்தாள். மிக அழகாக இருந்தாள். சுறுசுறுப்பாக டைப்ரைட்டர் எதிரே அமர்ந்தாள். தன் முன்னாள் கணவரோடு விவாகரத்து செய்து கொண்ட பின் கௌதமனை மணந்து கொள்வதற்கு பதிலாக சாந்தா இந்த பில் கிரேக்கை ஏற்றுக்கொண்டாள். வாழ்க்கையே விசித்திரமான குளறுபடி. சம்பா வியப்புடன் சிந்திக்கலானாள். குட் மார்னிங் மிஸ்ஸஸ் கிரேக், மதிப்போடு விசாரித்தாள் சம்பா. உன்னை பற்றி கௌதமன் வாயிலாக நிரம்ப கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த உலகம் மிகச்சிறியது, டைப் செய்து கொண்டே சாந்தா சொன்னாள். பில் கிரேக் காஃபி ட்ரேயுடன் வந்து சேர்ந்தார். சாந்தாவிடம் அசாதாரணமான கர்வம் குடிகொண்டிருப்பதை சம்பா உணர்ந்தாள். பில் கிரேக் மிகச் சாந்தமான மனிதர், பணிவு அதிகம். பிராங்க் ராசேவுக்கு கூட உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது, பில் சொன்னார். சம்பா வியப்புடன், யாரது பிராங்க் ராசே என்று கேட்டாள். பில் சாவதானமாக அல்சேசன் நாயை சுட்டிக்காட்டினார். பிறகு காகித கட்டுகளுடன் பிரஸ் செல்ல ஆயத்தமானார். சம்பாவுக்கு பில் கிரேக்கின் பப்ளிஷிங் ஹவுஸில் ப்ரூஃப் ரீடர் உத்தியோகத்தின் முதல் நாள் அது. உன் வாழ்க்கை திட்டம் என்ன? லஞ்சுக்காக இடைநேரம் வந்தபோது சம்பாவிடம் சாவகாசமாக கேட்டார். அவர் மனிதர்களிடம் கூட பிழை திருத்தம் செய்யக்கூடிய ப்ரூஃப் ரீடர். இது பெரிய சீரியஸான கேள்வி என்றாள் சம்பா. நீ குழப்பமடைந்திருக்கிறாயோ? ஆமாம். நீயும் வலையில் விழுந்து சிக்கியவள்தானோ? ஆமாம். பில் கிரேக் முகத்தை தொங்கவிட்டுக் கொண்டார். பேசவில்லை. எல்லாரும் இப்படி சிக்கியிருக்கிறார்கள். அவருடைய துணைவி சாந்தா முதலில் ஸ்ரீமதி சாந்தா நீலாம்பர் எனப்பட்டவள். ஆங்கிலத்திலும் மராட்டியிலும் புதினங்கள் எழுதி வந்தாள். மற்றும் சிறிலைஸ்லே ஏனைய எழுத்தாளர்கள், இலக்கிய கர்த்தாக்கள், சிந்தனை செம்மல்கள், மேலை நாட்டுக்காரர்கள், மேற்கத்திய ஐரோப்பியன் கலாச்சாரம், புதிய ஆசியாவின் பிரதிநிதிகள் எல்லோருமே இங்கு இருந்தார்கள். பலதரப்பட்ட நகரங்களுக்கிடையில் அந்தரங்கத்தில் தொங்குபவர்களைப் போல. இவர்களுடைய கிறிஸ்துவ, இஸ்லாமிய, இந்து, பௌத்த ஆன்மாக்களுக்கு துன்பங்கள் அனுபவிப்பது இன்றியமையாததாகிவிட்டது.
இவர்களை பற்றி டோயன்பி பத்து புத்தகங்கள் எழுதியிருக்கிறான். இருந்தும் இது காரும் மகிழ்ச்சி தரும் எந்த முடிவுக்கும் அவன் வரவில்லை. புதிதாக பாரதம் தன் ஆன்மீகச் சிறப்பையும் கலாச்சார மேம்பாட்டையும் காட்டி மேலை நாடுகளில் ஆக்கிரமிப்பை செய்து வருகிறது. இது பிரச்சார யுகம். பத்திரிகைகள், பிரச்சார வெளியீடுகள், கையேடுகள், அறிக்கைகள் அச்சாகி சுற்றித் திரியும் உலகம் இது. வெறும் சொற்களின் உலகம். பில்கிரேக் இத்தகைய சொற்கள் சப்தங்களின் வியாபாரி. சொற்களின் சக்தியிலும் வெறுமையிலும் நம்பிக்கை கொண்டிருந்தார். இவர்கள் எல்லோருமே தனக்கென்று சுழலும் உலகம் சிறை போல இருந்தது. இதிலிருந்து வெளிப்படுவது எளிதல்ல. ஒரு வழி இருந்தது. அது பயங்கரமானது. சம்பாவை பார்த்து பில் கேட்டார், நீ கம்யூனிஸ்டாக எப்போதுமே இருந்ததில்லையா? சம்பா பதில் சொல்லாமல் உருளைக்கிழங்கை சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். பில் அவளை ஊக்கப்படுத்தினான். நீ கதைகள் எழுதேன், நான் உன்னை பில்டப் செய்கிறேன். இந்தியாவை பற்றிய கதை நாவல்களுக்கு இப்போது நல்ல வாய்ப்பிருக்கிறது. ஆர் கே நாராயணன், முல்க்ராஜ் ஆனந்த் இல்லையா? நீயும் எழுதேன், தீர்மானமாகச் சொன்னார். எனக்கு எழுதவே வராதே. அப்படியா? இது எப்படி வராமல் இருக்கும்? உன் குரூப்பில் தான் எல்லோருமே எழுத்தாளர்களாயிற்றே. நான் குரூப்காரர்களைப் போலில்லை. அப்படியானால் உனக்குள்ளே ஒரு மேனியா? நீ இண்டிவிஜுவலிஸ்ட் என்பது இல்லையா? பில் கேட்டார். அந்த இடம் பிரபல உணவு விடுதி. மிகப்பெரிய மனிதர்கள் கூட பகலுணவுக்கு இங்கு வந்து கூடுவது வழக்கம். பக்கத்திலேயே பிபிசி ஸ்டுடியோக்கள் இருந்தன. சில இந்திய பெண்கள் உணவு விடுதி அறையிலிருந்து வெளியே வந்து கவுண்டர் பக்கம் போனார்கள். சம்பா நிற்பதை அவர்கள் கவனிக்கவில்லை. ஒரு பெண் ட்ரேயை கையில் எடுத்துக்கொண்டு உருதுவில் சொன்னாள், சம்பா அகமத் இருக்கிறாளே, அவளுக்கு தொழில் பிற பெண்களின் கணவன் காதலன்மார்களை மயக்கி வைத்துக் கொள்வதுதான். நான் ஸ்காண்டல் மாங்கரிங் செய்வதாக உனக்கு சந்தேகம் இருந்தால் நிர்மலா ஸ்ரீவஸ்தாவை கேளேன். அவளுக்கு டிபி வந்துவிட்டது பாவம். நிர்மலாவுக்கு டிபியா? மற்றொருத்தி வியப்புடன் கேட்டாள். ஆமாம், அவள் லிட்ஹார்ட் சானிட்டோரியத்துக்கு போகப் போகிறாள். இருவரும் பேசிக்கொண்டே அப்பால் போய்விட்டார்கள். சம்பாவுக்கு தவிப்பாக இருந்தது. அவர்களிடம் ஓடிச் சென்று நிர்மலா எப்படி இருக்கிறாள், அவளுக்கு எப்படி டிபி வந்தது என்று கேட்க வேண்டும் போல் இருந்தது. ஆனால் சமைந்து போய் உட்கார்ந்து விட்டாள். ஜன்னலுக்கு வெளியே பலதரப்பட்ட மக்கள் சாரி சாரியாக போவது தெரிந்தது. பல அறிமுகமான முகங்களும் தென்பட்டன. பல வெண்மையான மசூதிகள், அவற்றில் அவர்களுடைய பெயர்கள் எழுதப்பட்டிருந்தன. ஜரீனா ஹுசேன், சுரேகா அஹூஜா, அமலாபாய், ஃபிரோஸ் ஜூபின். பிறகு ஆமீர் ராஜா வந்தார். சம்பா அவரை பல ஆண்டுகளுக்கு பிறகு இங்கு சந்திக்கிறாள். அவரிடம் எந்த மாறுதலையும் காணோம். முந்தையதை விட அதிக விலை மதிப்புள்ள சூட் அணிந்திருக்கிறார். முன்னை காட்டிலும் அதிக தன்னம்பிக்கையுடன் நடக்கிறார். அவரும் சம்பாவை பார்த்தார். துணுக்குற்று பிறகு சமாளித்துக் கொண்டு பணிவன்போடு வணக்கம் செலுத்தினார். ஏதும் பேசாமல் சென்று ஒரு மூலையில் மேஜைக்கெதிரே உட்கார்ந்தார். சம்பா கடிகாரத்தை பார்த்தாள். கைப்பையை எடுத்துக்கொண்டு பில்கிரேக்குடன் அலுவலகத்திற்கு சென்றாள். அக்னி நதி தொடரும்.